அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 11/11 magic day, 11/1/2026. தேதியும் 11, அந்த மாதம் 1, இந்த 2026 இதை நீங்கள் கூட்டுனீங்கன்னா கரெக்டாக நமக்கு 1ன்னு முடியும். இப்படி எல்லாமே நமக்கு 1 1 1 அப்படின்னு வரப்ப நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் இந்த நாளில் அது குறிப்பிட்ட இந்த ஒரு நேரத்தில் நம்ம செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த ஒரு விஷயம் என்ன வேண்டி கேட்குறீங்களோ பிரபஞ்சம் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த மாதத்துடைய தொடக்கத்தில், அதாவது நமக்கு 1ஆம் தேதி தான் நமக்கு இதே மாதிரி ஒரு போர்ட்டல் வந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த விஷயத்தை நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். சிலருக்கு கை கொடுத்துருக்கும், சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் நம்பிக்கை இருக்கோ முழு மனதோட நம்பிக்கையோட நாளை தினம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நாளை தினம் நீங்கள் எழுத ஆரம்பிங்க. கண்டிப்பாக வித்தின் 11 டேஸ்க்குள்ளே, ஒரு 11 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் நடப்பதற்கான அறிகுறிகள் பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கண்டிப்பாக கண்ணில் காமிச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் தாங்க இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை தினம் நமக்கு 1111 நமக்கு போர்ட்டல் நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த தேதியும் 11, இதனுடைய கூட்டுத்தொகை எல்லாமே பார்த்தீங்கன்னா 11 11ன்னு வரும். இது மாதிரியான ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான, அதாவது நமக்கு நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பார்த்துருக்கோம், ஏஞ்சல் எண்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இது மாதிரியான அந்த மிராக்கல் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எப்பயுமே இந்த 11 11ங்கிற ஒரு நம்பர் எவ்வளவோ கோட்ஸ் இருந்தாலும் இந்த ஒரு ஸ்விட்ச் கோடுக்கு இந்த ஒரு நம்பருக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சாலுமே என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலுமே நமக்கு வந்து பிரபஞ்சம், அதாவது இது எல்லார் கண்ணிலையுமே படாது, சிலருடைய கண்களில் மட்டும்தான் படும். இந்த பதிவு கூட நம்ம வந்து நமக்கு அது அருள் அந்த பிளெஸிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான விஷயங்களை நம்மளால் செய்யவே முடியுமா. ஏன்னா இந்த ஒரு போர்ட்டலானது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான போர்ட்டல் சொல்லப்படுதுங்க. நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு குளிச்சுட்டு பண்ணணுமா அந்த மாதிரிலாம் எந்தவித ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். இதுக்கான ஒரு பெஸ்ட்டு டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் வரக்கூடிய அந்த 11:11 டைம் எடுத்துக்கோங்க, ராத்திரியில் வரக்கூடிய 11:11 எடுத்துக்கோங்க. 11 o'clock கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அந்த 11:11ங்கிற அந்த ஒரு நேரங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு யூனிவர்ஸே நமக்கு கொடுத்தக்கூடிய ஒரு ரொம்ப மேஜிக்கல் டைம். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த 11:11 டைமை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க.
இது தொடர்ந்து 11 நாட்கள் செய்யணும். இது என்னடா 11 நாளா அப்படின்னு நிறைய பேருக்கு இப்படி எப்படி செய்ய முடியும்னு ஒரு டக்குன்னு ஒரு ஆச்சரியம் வரலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே இது மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஆரா கிளென்சிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு கல்லுப்பு மட்டும் போட்டு நம்ம குளிக்கணும். எப்பயுமே நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஒரு நெகட்டிவ்ஸ், கெட்ட எனர்ஜி இது எல்லாமே கல்லுப்பு பண்ணுங்க. அதே மாதிரி இல்லாட்டி உங்கள்கிட்ட ஏலக்காய் இருக்குன்னா ஒரே ஒரு ஏலக்காய், 2 ஏலக்காய் மட்டும் லைட்டாக நசுக்கிட்டு அதை தண்ணியில் நம்ம அப்படி கலந்து குளிக்கிறப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ், கெட்ட இது எல்லாமே போய் நல்ல ஒரு பாசிட்டிவ் ஆரா பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நல்ல ஒரு கிளென்சிங் பண்ணி நம்மளே நமக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகி இது மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு இப்போ என்ன நீட், உங்களுக்கு என்ன தேவையோ நம்ம வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு இதாகும், அதாவது தேவைப்படும். இப்போ வந்து பணம் வந்து நிறைய பேர் கொடுத்துருப்போம், அது திருப்பி வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி பணம் பெருகிறதுக்கு, வருமானம் இருக்கிறதுக்கு, அது மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே நாளைக்கு நீங்கள் வந்து எழுத வேண்டிய அந்த ஒரு வார்த்தை கவுண்ட். கவுண்ட் இந்த ஒரு வார்த்தையை நம்ம வந்து ஒரு சின்னதான ஒரு பேப்பரில் நீங்கள் இது வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் பண்ணால் போதும். ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு 11 தடவை இந்த கவுண்ட்டுங்கிற ஒரு வேர்டிங்ஸை நீங்கள் எழுதணும், அவ்வளோதான். அதாவது உங்களுக்கு என்ன பணப்பிரச்சனை இருக்கோ அந்த பணப்பிரச்சனையெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு அந்த பணம் வந்து உங்கள் கையில் கிடைக்கிற மாதிரி எப்பயுமே இந்த மேனிஃபெஸ்டேஷனுங்கிறதே அது நடந்து முடித்தா நீங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த மைண்ட் செட்டில் தான் நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் எழுதணும், அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு தீராத ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ஏதாவது ஒரு வியாதிகள் தீரணும் அப்படின்னா நம்ம வந்து செய்யக்கூடிய அந்த எழுதக்கூடிய ஒரு வார்த்தை ஹீல், HEAL, heel. ஹீலுங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த வேர்டை நீங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன வியாதி தீரணுமோ அப்படி நீங்கள் மனசுக்குள்ளே அப்படி நீங்கள் நினச்சிட்டு ஹீலுங்கிற ஒரு வேர்டை 11 முறை நம்ம பேப்பரில் எழுதணும். அதே மாதிரி இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது, ரிலேஷன்ஷிப்குள்ளே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இல்லாட்டி நம்ம குடும்ப உறவுகளுக்குள்ளே அக்கம் பக்கத்து இல்லை ஒரு பிரச்சனை, இல்லாட்டி ஒரு ஆஃபீஸ் நம்ம கொலீக் கூட ஏதாவது ஒரு சண்டை பிரச்சனைகள், அப்படி வந்து நம்ம திருப்பி ஜாயிண்ட் ஆகணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க டூகெதர் அப்படிங்கிற ஒரு வேர்ட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். டூகெதர் இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்ட். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். ஒரு படிப்பு, தொழில், பிஸ்னஸ் இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள், வேறு வேண்டுதல்கள், தனிப்பட்ட வேண்டுதல் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி என்ன விஷயங்கள் நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கணும், வேண்டிக்கிட்டதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா அச்சீவ், இந்த அச்சீவ்ங்கிற வேர்டு வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு. அப்படி அந்த உங்களுக்கு நடக்கிறதுக்கு அச்சீவ்ங்கிற அந்த ஒரு வார்த்தை நம்ம எழுதணுங்க. இதுதாங்க இந்த நாலு இது, அதாவது கவுண்ட் சொல்லியிருக்கோம், ஹீல், டுகெதர், அச்சீவ். இது மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு ஏற்ற மாதிரி ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம். 11 முறை மனசுக்குள்ளே நீங்கள் என்ன பிரச்சனைகளோ அது நமக்கு தீர்ந்து முடிஞ்சிருச்சு, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு 11 முறை அந்த ஒரு வார்த்தையை நம்ம எழுதுறோம். எழுதி முடிச்சுட்டு உங்கள் கையில் ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. கண்ணாடி டம்ளரில் குடிக்கிற தண்ணி, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ, நிறைய பேத்துக்கு அரை கிளாஸ் குடிக்க முடியும், நிறைய பேத்துக்கு முக்கால் கிளாஸ் குடிக்க முடியும். அப்படி எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டு கையில் வச்சுட்டு நீங்கள் எழுதி வச்ச பேப்பரையும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் நடக்கணுமோ அது அப்படி நடந்து முடிஞ்ச மாதிரி ஒரு செகண்ட், ஏன்னா 11:11ங்கிறப்ப நீங்கள் வந்து ஃபஸ்ட் நாள் எழுதுகிறப்ப மட்டும் 11 o'clock நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கண்ணாடி டம்ளர் கையில் வச்சுட்டு அந்த 11:11 அந்த AM R 11:11 PM உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அப்படி நீங்கள் நினச்சிட்டு அந்த டம்ளர் தண்ணியை நீங்கள் அப்படியே குடிச்சிடுறீங்க. இவ்வளோதாங்க. ஒரே ஒரு நாள் மட்டும்தான், நாளை தினம் மட்டும்தான் இந்த பேப்பரை நம்ம எழுதுகிறோம். அதுக்கப்புறம் இந்த பேப்பரை உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் வச்சுருங்க. டெய்லி இதிலேருந்து கரெக்டாக அந்த 11 நாட்கள் தொடர்ந்து இதே மாதிரி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுக்கிறீங்க. கரெக்டாக இப்போ நீங்கள் மார்னிங் 11 o'clock நம்ம 11:11க்கு செய்கிறீங்கன்னா மார்னிங் டைம் செலக்ட் பண்ணிக்கலாம். நைட்டுனா நைட் நீங்கள் எடுத்துக்கலாம். 11 டேஸுமே இந்த 11:11 AM or 11:11 PM அந்த நேரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன நினச்சி இப்படி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை அப்படியே நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம நினச்சிட்டு நீங்கள் யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுறீங்க. இப்படி 11 நாட்கள் நமக்கு வந்து இது மாதிரி 11 முறை இப்படி நம்மளோட சுவிட்ச் வேர்டை எழுதிட்டு நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையானது நிச்சயமாக உங்களுக்கு இந்த யூனிவர்ஸ் அது கண்டிப்பாக நடத்தி கொடுக்குங்க. இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்கலாம். 11 நாள் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் வீட்டோட செடி கண்டிப்பாக குட்டி குட்டி பாட் வச்சுருப்போம் நம்ம, அதுக்குள்ளே குட்டி குட்டியாக கிழிச்சிட்டு அந்த மண்ணு கடையில் நீங்கள் புதைச்சிருங்க. இல்லாட்டி கால்படாத இடத்துல செடி கடையில் நீங்கள் போடலாம். ரொம்ப சிம்பிள் டெக்னிக். ஆனால் எப்பயுமே இந்த கிளாஸ் வாட்டர் வச்சு நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது நமக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மார்னிங் 11:11 AM, night 11:11 PM இந்த நேரத்தில் இந்த ஒரு வரியை எழுதி ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ பிரபஞ்சம் நிச்சயம் நடத்தியே தீருங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you universe, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படிங்கிற அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. பிரபஞ்சத்துடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.